Hi everyone, I am Priyadarshini. நான் ஆக்சிஸ் இந்தியா சார்பாக இங்கே பிஸ்னஸ் பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் எங்களது ஆக்சிஸ் இந்தியான்றது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்பை ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். BLMM ஈவெண்ட்லேயே நாங்கள் வந்து இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ thank you all. இந்த ஈவெண்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னு எல்லாத்தையும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you so much.
I am Mrs. Vijayalakshmi Shivakumar, a former teacher of PSBB and retired principal of Holy Crescent Matriculation Higher Secondary School. நான் வந்து இப்போ புதுசாக ஜெனட்டிக் பிரெயின் ப்ரொஃபைலிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஜெனட்டிக் பிரெயின் ப்ரொஃபைலிங் அப்படின்னா என்னென்னா, நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸோட பேட்டர்ன்ஸ் வந்து நம்மளோட பிரெயினோட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ பிரெயினோட கான்ஃபிகரேஷனை டீகோட் பண்ணி குழந்தைங்களோட இன்ஹெரண்ட் டேலண்ட்ஸ், பொட்டென்ஷியல்ஸ், இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் நல்லா வரும், எந்த கோகரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு எடுத்துக்காட்டி நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ குழந்தைங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும், கைடன்ஸ் கொடுக்கும். குழந்தைங்களை இனிஷியலாக லைக் 2 இயர்ஸ்லேருந்தே குழந்தைக்கு ஸ்டேட் போர்ட் சிலபஸ் சூட் ஆகுமா, சிபிஎஸ்சி சிலபஸ் சூட் ஆகுமா, இன்டர்நேஷ்னல் போர்டு சூட் ஆகுமா அப்படிங்கிறதையும் அது உங்களுக்கு கரெக்டாக நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ குழந்தைங்க 10th முடிச்சு 11th and 12th என்ன சப்ஜெக்ட் எடுக்கணுங்கிறதும் அவங்களோட பிரெயின், ஜெனட்டிக் பிரெயினில் இருக்கும். அது வந்து உங்களுக்கு நாங்கள் இன்டர்பிரேட் பண்ணி சொல்லுவோம். ப்ளஸ் குழந்தைங்க இன்ஜினியர் இது +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜ் போகணுமா, மெடிசன் போகணுமா, லா போகணுமா அப்படின்னு டிஃப்ரெண்ட் கன்ஃபியூஷன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ குழந்தை எதை எடுத்தால் கரெக்டாக இருக்குங்கிறதையும் இது சயின்டிஃபிக் ரிசர்ச் மூலமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை நீங்கள் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் கரியருக்கும் நாங்கள் கைடன்ஸ் கொடுப்போம். எந்த கோர்ஸ் முடிச்சுட்டு எந்த கரியரில் போனால் இவங்க ஷைன் ஆவாங்க ஃப்யூச்சரில் அப்படிங்கிறது இது உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு ஜிபிஎஸ் மாதிரி அமையும். Thank you.
என் பேர் கிருத்திகா. நான் கிருத்தி கிளாத்திங்னு ஒரு கிளாத்திங் பிஸ்னஸ் ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட காட்டன் சாரீஸ் வந்து மோஸ்ட்டாக எங்கள் ஊர் சைடு வந்து ஈரோடு. ஸோ அந்த சைட்லேருந்து நான் நிறையா காட்டன் சாரீஸ் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுறேன். மல்மல், காதி காட்டன், சுடிதார், சல்வார் மெட்டீரியல்ஸ் எல்லாமும் என்கிட்ட இருக்கும். இன்ஸ்டா பேஜில் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். Thank you.
Nithya Balasubramaniam from Sri Bala Creations. இந்த BLMM தேர்ட் விமென்ஸ் டே செலிப்ரேஷனில் நாங்கள் ஸ்டால்ஸ் போட்டிருக்கோம். We do customization in all sorts of return gifts, மரப்பாச்சி dolls and vinyl dolls. You can reach us in Sri Bala Creations அப்படின்ற ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டரில் ரீச் பண்ணலாம் நீங்கள்.
ஹாய், என்னோட பேர் மஞ்சு மீனாட்சி. நான் வந்து 750 ml juice ஷாப்புன்னு வச்சுருக்கேன் அசோக் பில்லர் கிட்ட. அதோட ஸ்டால் தான் நம்ம போடுறோம். இது ஒன்லி ஃப்ரெஷ் ஜூஸஸ் தான், without adding any essence or anything, only fresh juice. Thank you so much.
My name is Ashok Kumar. ஏன்னா நான் எங்கள் மேம் கூட தான் இருக்கேன். என் கடை அங்கே தான் இருக்குது, அசோக் பில்லர் கிட்ட. அவ்வளோ. Welcome.
இவர் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 100 ஜூஸ் போடுவார். இவன் இருக்கிறதுனால நல்லா ஓடிட்டு இருக்கு. Thank you so much.
N name Manju S Manju designer. நான் வைஷ்ணவி நகர்லேருந்து வரேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் உமன்ஸ் ட்ரெஸ்ஸஸும் இருக்குது. அதேமாரி நான் ஆஸ் வந்து costume designer, customised gowns, bridal blouses எல்லாமே நான் கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுப்பேன். ட்ரெஸ்ஸஸில் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு குர்தா செட்ஸு, நைட்டிஸ், சுடிதார் மெட்டீரியல்ஸ், என்ன உமனுக்கு நீட்ஸோ அது எல்லாமே நான் வந்து என் சைட்லேருந்து பண்ணி கொடுக்குறேன். என்னோடய மோட்டிவ் வந்து எல்லாருமே ரீசனபிள் லோயஸ்ட் ப்ரைஸ்லேருந்து ஹை ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது. எல்லாருமே என்கிட்ட வாங்கணுன்றது என்னோடய motive. So low price to high price, கஸ்டமருக்கு என்ன மாதிரி வேணுன்றதை பொறுத்து நான் உங்கள் நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் கொடுக்குறேன். இதான். Thank you.
So good afternoon everyone. நான் வந்து ஸ்டெஃபினா. எங்கள் கம்பெனி நேம் வந்து டீனா ஹெல்த் கேர். அண்ட் இது வந்து sanitary napkins, organic and biodegradable sanitary napkins. இது வந்து ஆனியான் டெக்னாலஜியோடையது. இந்த பேடோட ஃபீச்சர்ஸ் என்னன்னா, இது வந்து 6 to 8 hours use பண்ணலாம். டூ சைஸஸில் வருது. எக்ஸ்எல், எஸ்ல வருது அண்ட் டபுள் எக்ஸ்எல்லையும் வருது. இது ஆனியான் டெக்னாலஜி என்ன பண்ணும் அப்படின்னா, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க, யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க அது வந்து யூஸ் பண்ணலாம். வித் வெஜைனல் டார்க்னஸும் இது கம்மி பண்ணக்கூடியது. அண்ட் இது வந்து மண்ணோட மக்கி போகிறதுனால நம்ம என்விரான்மெண்ட்க்கும் இது வந்து நல்லதாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. And it's giving good results. And நீங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் லைட் வெயிட்டடாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தெரியாது. ஸோ ஒரு பேட் வந்து நீங்கள் 8 ஹவர்ஸ், 6 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் 3 மந்த்லி சைக்கிள்ஸ் கிட்ட யூஸ் பண்ணலாம். 12 பேட்ஸாகவும் இருக்கட்டும், 8 பேட்ஸாகவும் இருக்கட்டும். ஸோ டபுள் எக்ஸ்எல்ல நாங்கள் வந்து பேட்ஸ் பேண்டி லைனர்ஸோட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். Panty liners for non period days. இப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிறவங்க யூஸ் பண்ணலாம். இல்லை வந்து கொஞ்சம் யூரின் கண்ட்ரோல் இல்லாதவங்க வந்து அதை யூஸ் பண்ணலாம். So this is to enhance and empower women and to protect the environment with eco friendly products. இது வந்து காட்டன் பேட்ஸ், நான் பிளாஸ்டிக். மற்றதுக்கும் இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க.
ஹலோ, என்னோட நேம் கீர்த்தி. நான் வந்து ஹேண்ட்மேட் ஜுவல்லரி மேட் பண்ணுறேன். அந்த இது பேர் வந்து கீர்த்திஸ் கிரியேஷன்ஸ். நான் வந்து bangles, handmade rubber bands, clips எல்லாமே மேக் பண்ணுறேன். நான் பல்க் ஆர்டர்ஸாகவும் பண்ணி கொடுக்குறேன். இதை நான் ஒரு பேஷனாக பண்ண ஆரம்பித்தேன். பட் இதுவே ஒரு நல்ல பிஸ்னஸாக பிக்கப் ஆகி இப்போ நான் இதை ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே இது நான் பண்ண ப்ராடக்ட்ஸு. உங்களுக்கு எதாவது வேணும்னா, ஏதாவது மேரேஜுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்ஸுக்கோ ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கோ வேணும்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே நான் பண்ணது தான். Thank you.
Hi, this is Tamilarasi. நான் வந்து மகன் ஹோம் பேக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹோம்மேட் கேக்ஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸாக இதை நான் வீட்டிலேருந்தே பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஒரு எம்ப்ளாயர் தான். சைடில் நம்ம வந்து பெண்கள் எல்லாருமே ரெண்டு டபுள் இன்கம் ஏர்ன் பண்ணுன்றது என்னோட கான்செப்ட். அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் மூலியமாக இந்த மாதிரி ஒரு ஸ்டால் வைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ இதனால நல்லா பெனிஃபிட்டாகவும் எனக்கு இருக்குது. அது இல்லாமல் நம்ம விமன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா துறையிலையுமே எல்லாமே சாதிக்கணுன்றதா என்னோட எய்ம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் ஜெனிஃபர். நான் சாலிகிராமத்தில் இருக்கேன். நான் வந்து சிவமித்ரன் நொறுக்கு தீனி, அது நிறைய பேருக்கு நொறுக்கு தீனினா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி அந்த சிவமித்ரனே இங்கே எங்கள் கூட தான் இருக்காரு. உங்கள் நேம்மா?
Sumithran.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second standard.
Actually Sivamithran வந்து இவர் தான். இவர் நேமில் தான் அந்த ஸ்நாக்ஸ் பிஸ்னஸ் ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் நாங்கள் சிங்கிள் பேரண்ட்டும் கூட. நாங்கள் என்னென்ன சர்வீஸ் பண்ணுறோன்னா, சாம்பூலம், தாம்பூலம் சீர் பிளேட்ஸு, அப்புறம் சீமந்த சீர், எல்லா டைப் ஆஃப் கஸ்டமைஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நாங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸு அண்ட் டெக்கரேஷன் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஹோம்மேட் ஐட்டம்ஸ், 80% ஐட்டம்ஸ் ஹோம்மேட் தான். இந்த அதிரசம், தட்டை, முறுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுறோம். அண்ட் சென்னையில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணோம், எங்கள் ஐட்டம்ஸ் டேஸ்ட் பண்ணோம்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் பேஜஸ் இருக்குது, நான் அதை அப்புறம் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா மார்னிங் ஆர்டர் பண்ணால் ஈவினிங்கே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாரும் எங்களுக்கும் என் சிவமித்ரன் ஸ்நாக்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணோன்னு வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த ஈவெண்ட்டுக்கு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த வைஷு மேம்க்கு ரொம்ப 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 thank you. And நிறைய உமன்ஸ்க்கு, என்ன மாதிரி இருக்க நிறைய சிங்கிள் பேரண்ட்டுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. And really thank you ma'am, thank you so much. இந்த ஈவெண்ட்டில் நான் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என் பையன் இன்னும் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப ரொம்ப thank you ma'am இந்த ஈவெண்ட் எங்களுக்கு இன்வைட் பண்ணதுக்கு. இன்னும் அடுத்தடுத்து இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் நீங்கள் பண்ணணும், அதில் நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு என்னோட தேங்க்ஸை நான் சொல்லிக்கிறேன் ma'am. Thank you.
Hello, good evening. I'm very, very thanks to, first of all, thanks to BLMM teams. And then my product is a pure cotton nighties and homemade chocolates. I am cotton nighties from South Tamil Nadu. It's a very pure cotton and it's so nice at affordable price. And then it's a very pure homemade chocolates. All kids are very interested in the homemade chocolates. Okay, thank you.
Hi, என்னோட பேர் ஹாமிலா பர்வீன். என்னோட பிராண்ட் நேம் ஹாமிஸ் ஹோம்மேட் ஃபுட்ஸ். நான் வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் நான் ஒரு ஹெல்த்தி ஹோம் பேக்கரும் கூட. ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்னோடது வந்து sprouted health mix varieties, malt varieties, homemade masalas, ghee, cold pressed oil, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் கேட்ரிங் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். கேட்ரிங் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சென்னை பேஸில் 5 மெம்பர்ஸ், மினிமம் 5 மெம்பர்ஸ்லேருந்து 1000 மெம்பர்ஸ் வரைக்குமே பார்ட்டி ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே நம்ம வீட்டு சமையல், எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக கலர்ஸோ இல்லை நம்ம டேஸ்ட்டுக்காக அஜினோமோட்டோ அந்த மாதிரி எதுவும் சேர்க்காம நம்ம வீட்டில் நம்ம அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
நான் வேதாந்த். இந்த BLMM program third women's day ப்ரோக்ராமில் நாங்கள் வந்து ஒரு ஸ்டால் வச்சுருக்கோம். கேம் டைம், பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ஆடலாம். இது Manasa vice president, Samyuktha president, Deepa Srivatsan moderators. அப்புறம் இது என் கோ ஃபவுண்டர் ஆல்மைன், நான் ஃபவுண்டர் வேதாந்த். ரொம்ப ஆர்வமாக இருக்குது, எல்லாரும் வந்து விளாடுங்க.
I am Indira Sivakumar. நான் ஹெச்டிஎஃப்சி லைஃப்லேருந்து ஸ்டால் போடுறதுக்காக இங்கே BLMM women's day செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கேன். எனக்கு வந்துட்டு அஜித்ரா மேம் சஜஸ்ட் பண்ணாங்க இந்த ஸ்டாலுக்கு. Thanks to Ajithra ma'am and BLMM group. எங்களோட ஹெச்டிஎஃப்சி லைஃப் ஸ்டால் போடுறதுக்கு இங்கே சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் thanks. And வந்து இங்கோடைய பீப்புள்ஸ் எல்லாருமே எங்களுக்கு வந்துட்டு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. Thanks to everyone.
My name is Meena. Actually நாங்கள் கடலூர் லொக்கேஷன்லேருந்து வரோம். பிஎல்எம்லேருந்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. எங்களுக்கு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்தது எல்லாமே Ajithra madam. So one second நான் அஜித்ரா மேம்க்கு thanks சொல்ல விரும்புகிறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச்டிஎஃப்சி லைஃப்பில் வந்து நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. இதில் வந்து மேக்ஸிமம் இந்த பேபிஸ்க்காக லைக் பண்ணுறாங்க எல்லாருமே. சஞ்சய் பார் அட்வான்டேஜ்ன்றது வந்து இமிடியேட் ரிட்டர்ன்ஸ் தருது. ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் லைக் பண்ணி எக்ஸ்பிளனேஷன் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் பார் அட்வான்டேஜ் ஸ்கீம் பற்றி தான். ஸோ எல்லாருமே எங்களுக்கு நல்லாவே கோஆப்ரேட் பண்ணுறாங்க. So thank you so much.
Good evening to everyone. And my name is Kirtana and I am from VS Foods. Boss Lady and Mini Me. We have put in a stall. அந்த ஸ்டால் என்னென்னா ஹேண்ட்மேடாக பானிபூரி, பேல்பூரி, சாட் ஐட்டம்ஸ் நிறைய போட்டிருக்கோம். அண்ட் ஆல்சோ இப்போது இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும், நம்மளை வந்து நம்ம ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கணும். ஸோ நிறைய பேர் இப்போ வந்து டீஹைட்ரேட்டடாக இருக்காங்க. ஸோ இப்போ நம்மளை அவங்கள ஹைட்ரேட் பண்ணுறதுக்காகவும் நிறைய ஸ்டால்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். லைக் வாட்டர் மெலான் ஜூஸ் and நிறைய ஃப்ரூட்ஸ் ஜூஸ் வச்சுருக்கோம். அண்ட் ஆல்சோ பானிபூரி ஐட்டம்ஸ், நிறையா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் இதெல்லாமே வந்து we are only three girls in our group. So அதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே நாங்கள் இப்போ ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனி ஈவன் மோர் ஈவெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நிறைய சாட் ஐட்டம்ஸ் போட்டு இப்போ பார்க்குறவங்களும் நிறைய பேர் வந்து சாப்பிடலாம். So you can taste. So அதனால் விஎஸ் ஃபுட் பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட் புட் அ ஹார்ட்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து என்னுடைய நேம் புவனேஸ்வரி. நான் மதுரவாயிலிருந்து வந்திருக்கோம்.
இங்கே வந்து பாஸ் லேடி அண்ட் மெனி மேன் அவங்களுடைய program third year women's day செலிப்ரேஷனுக்கோசரம் இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாம்ஸ் அண்ட் கிட்ஸுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி நிறைய ஸ்டால்ஸ்லாம் இங்கே போட்டிருக்கோம். எங்களுடைய ஸ்டால் நேம் வந்து புவன் ஸ்போர்ட்ஸு, மதுரவாயிலிருந்து பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா வத்தல், வடம், பொடி, ஊறுகாய் வகைகள் இதெல்லாம் வந்து நாங்கள் எந்த வித கெமிக்கல் இதெல்லாம் ஆட் பண்ணாமல் செஞ்சு கொடுத்துட்டுருக்கோம். எங்களுடைய ப்ராடக்ட்ஸை இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து விசிட் பண்ணுங்கள். நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you.
Hi everyone, நான் BLMM குரூப்பில் 3 இயர்ஸாக இருக்கேன். ஆனால் இந்த இயரில் தான் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து MST traders and exporters. எங்களுக்கு வந்து sarees plus dhotis plus jewels எல்லாமே இருக்குது. And I wanted to thank BLMM group for giving this opportunity.
Actually நாங்கள் ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் தான். என் பேர் சரண்யா, அவங்க பேர் பவித்ரா. இது வந்து தோத்திஸ் எல்லாம் வந்து சில்கில் இருக்குது, காட்டனில் இருக்குது, ப்ளஸ் வந்து டிஷ்யூலையும் இருக்குது. சேம் வந்து காம்போஸ்லேயும் வந்துட்டு சாரீஸில் வந்து எல்லாமே cotton, silk cotton, tissue, bridal எல்லாமே இருக்குது. காஞ்சிபுரம் டிசைன்ஸில் ப்ளஸ் எல்லாமே வித் ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
நான் வந்து பல்லவி. நான் வந்து ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட். நான் வந்து ஒரு சென்டர் ரன் பண்ணிட்டு இருக்கேன், Sound Wonders Hearing and Speech Centre, KK நகரில் இருக்க லட்சுமண சாமி சாலையில். நான் வந்து என்ன டெஸ்ட் பண்ணுறேன்னா pure tone audiometry, impedance audiometry, newborn hearing screening. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இயரிங் டெஸ்ட் வந்து ரொம்ப important for everybody. So like a regular medical test மாதிரி this also should be included in a regular medical test. Actually hearing வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயரிங் கேட்கலன்றது மட்டும் ஒரு ப்ராப்ளம் இல்லை. So it is about like காதில் ஏதாவது இரைச்சல் சத்தம் வர்றதோ இல்லை வந்து ஏதாவது காதில் சீழ் வருது, ஸோ அதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணோம் அப்படின்னா you have to get it tested like at least once in every year. குழந்தைங்க பிறந்த உடனே லைக் 1 ஆர் 2 டேஸ்லேயே டெஸ்ட் பண்ணலாம். நியூ பார்ன் இயரிங் ஸ்க்ரீனிங் ஒன்று இருக்குது. அப்புறம் ஸ்பீச் தெரப்பினும் நான் டீல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்பீச்னா குழந்தைங்க வந்து delayed speech, voice problems, stuttering, so அந்த மாதிரி இஷ்யூஸ்க்கும் நான் டீல் பண்ணுறேன். ஸோ என்னோட சென்டர் வந்து KK நகரில் இருக்கு. So I'm really very much happy to have a stall here. Thank you so much for BLMM team, especially Vaishnavi ma'am and Aarti ma'am, for giving me this wonderful opportunity. Thank you so much.
Hi, I am Lakshmi Chidananda, healthy baker from Donut Delight. நாங்கள் அம்பத்தூர்லேருந்து வரோம். நாங்கள் வந்து எக்லெஸ் கேக்ஸு, ப்ரௌனீஸு, அப்புறம் மில்லட் குக்கீஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூஸ்வலாக பேக்கிங் அப்படின்னாலே வந்து எல்லாருக்கும் வெள்ளை சர்க்கரையும் மைதாவும் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் எங்களோட ப்ராடக்ட்ல அந்த ரெண்டுமே கிடையாது. நாங்கள் பண்ணுற மில்லட் குக்கீஸில் வந்து millet powder, brown sugar and butter மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா கூட யூஸ் பண்ணுறது கிடையாது. எங்கள் குக்கீஸில் ஹெல்த்தியர் வெர்ஷனாக பசங்களுக்கு, குட்டி பசங்க சாப்பிட்ற ஐட்டம் அப்படிங்கிறதால ஹெல்த்தியராக கொடுக்கணும், எந்த பின்விளைவுகளும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களோட கேக்ஸும் வந்து எக்லெஸ் கேக்ஸு, ப்ரௌனிஸும் எக்லெஸ் தான். ரெண்டுமே வந்து நாங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம். அதுலேயுமே மைதா கிடையாது, வெள்ளை சர்க்கரையும் கிடையாது. நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி, நாட்டு சர்க்கரையும் கோதுமை மாவும் யூஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்களோட ப்ரௌனிஸ் அண்டு கேக்ஸ் எல்லாமே. பிஎல்எம் பற்றி சொல்லணும்னா it's a great platform for புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற ஆண்டர்பிரினர்ஸ்க்கு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. Thank you so much for BLMM.
நான் கௌசல்யா பேசுகிறேன். என்னோட ஷாப் நேம் வந்துட்டு அஜீதுல் ட்ரெண்ட்ஸ். என்கிட்ட பார்த்தீங்கன்னா exclusive collection of ladies dress materials இருக்குது. அப்புறம் trendy kurtis, readymade dresses for women and affordable range of daily wear kurtis, office wear kurtis, இது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸாக இருக்கும், எதுவுமே ரிப்பீட்டடாக இருக்காது. எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் அண்ட் அஃபோர்டபுள் ரேஞ்சாக இருக்கும். And I take this opportunity to thank BLMM for giving the opportunity to put up this stall over here. Thank you.
Hi, good evening everyone. My name is Tara. என்னோட பிஸ்னஸ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா it's Origami. It's online stationery store which consist of all the stationeries starting from eraser, pencils, pen, ruler, like writing pad, etcetera. So இதில் பார்த்தீங்கன்னா it's a budget friendly ஸ்டோர்னு சொல்லலாம். So we have lot of items, lot of fancy items which will be liked by the kids. And as a part of online store, எங்கிட்ட வந்து பர்த்டே கிஃப்ட்டும் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸோட ஆப்ஷன்ஸும் இருக்குது. Please visit our website, it's origami.zinget.in, and we have our Instagram ID also, it's origami.zinget. Please follow us and contact us for your requirements. Thank you.
Hi, என் பேர் அஃப்ரன். நான் பிஎல்எம்எம்ல வந்து நான் ஒரு ஈவெண்ட் போட்டிருக்கேன். எனக்கு கேக்ஸ் அண்ட் டெசர்ட்ஸ் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ஹோம் பேக்கிங் பண்ணுறேன். என்னுடைய இது நேம் வந்து கேக் கேலரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் கேக்ஸ் நான் பண்ணுறதுனால ஃபுல்லாக வந்து பர்த்டே ஆர்டர்ஸ் இந்த மாதிரியும் நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எங்கள் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மினி மினி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி mini cakes, mini cup cakes, bento cakes, dream cakes, அப்புறம் வந்து மூஸ், இது எல்லாமே நான் போட்டிருக்கேன். நான் இதை do follow my cake gallery and Afren Afi. Thank you.